இந்திய தொழிற்சங்க மையம் என்று சொல்லக்கூடிய சிஐடியூ தொழிற்சங்கத்தின் பதினாறாவது மாநில மாநாடு கோவையில் எஸ்என்ஆர் கலையரங்கில் இன்று துவங்கியது முதல் நாள் நிகழ்வான இன்று ஏஐடியுசியின் மாநில பொதுச்செயலாளர் செயலாளர் ராதாகிருஷ்ணன் வாழ்த்துறை வழங்கினார் மாநாட்டிற்கு மாநில தலைவர் ஆ சவுந்தரராசன் தாங்க வரவேற்பு குழு தலைவர் சி பத்மநாபன் வரவேற்புரை நிகழ்த்தினார் சிஐடிவின் அகில இந்திய பொதுச்செயலாளர் தபன் சென் துவக்கி வைக்க மாநாட்டில் ராதாகிருஷ்ணன் வாழ்த்துறை வழங்கினார் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது எனக்கு முன்னால் பேசிய தோழர் தபன் சென் அவர்களும் தோழர் நடராஜன் அவர்களும் நிறைய விவரங்களை குறிப்பிட்டார் உலகின் தொழிலாளி வர்க்கம் சங்கம் அமைக்க வேண்டும் என்று தொடங்கிய காலத்தில் எதற்காக சங்கம் அமைக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் தந்தார்களோ அந்த வழியில் நாம் முன்னேறி செல்லுவதற்கு உரிய அத்தனை தடைகளையும் இன்றைக்கு எதிர்கொள்ள வேண்டிய சூழலில் நாம் ஏஐடியுசி இந்தியா விடுதலைக்கு முன்னால் ஒரு சங்கமாகத்தான் இருந்தது ஆக இந்த மேடையில் இருக்கிற அனைவரும் நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் ஏஐடிசி என்பதை நாம் ஒப்புக்கொள்வோம் தொழிற்சங்க இயக்கம் ஏஐடியுசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்தியாவில் பூரண விடுதலை என்று முதன் முறையாக முழங்கியது ஒரு அரசியல் கட்சி முழக்கவில்லை அடுத்த ஒரு மூன்று ஆண்டுகள் கழித்து இந்தியாவில் விஞ்ஞான சோசலிசத்தை கட்டியமைப்பது இந்திய தொழிலாளி வர்க்கத்தினுடைய பாதை என்று நாற்பத்தி ஏழுக்கு பின்பல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்றுக்கொண்டது இப்போது ஒன்றியத்தில் ஒரு அரசாங்கம் இருக்கிறது அது தொழிலாளர்களுடைய நியாயம் என்ன என்று சொல்லுகிறது என்று எனக்கு முன்னால் பேசிய தலைவர்கள் சொன்னார்கள் என்ன ராஜ தர்மா ராஜ தர்மானா என்ன அப்படின்னா அதுக்குள்ள பல இடங்கள்ல ஒரு வார்த்தை சுக்ல நியாயம் மனுஸ்மிருதி அர்த்த சாஸ்திரம் நாரத ஸ்மிருதி இதெல்லாம் சொல்லியிருக்கேன் அதெல்லாம் இருக்கு அதுக்குள்ள எல்லாம் போனா நாரமா இருக்கு ஒரு வார்த்தை இருக்கிறது சுக்ல நியாயா என்ற ஒரு வார்த்தை என்னடா சுக்ல நியாயா அப்படின்னு தேடி பார்த்தோம்னா சுக்ர நீதி எழுதுற சுக்கராச்சாரியார் சொல்றாரு கொள்கை அனுமதிக்கிறது அதுதான் இந்த கொள்கையினுடைய பிரதானம் என்று அந்த கொள்கை சொல்லுகிறது சுக்கராச்சாரியார் இப்படி சொல்றாரு அர்த்த சாஸ்திரம் நீ உன்னை அரசாங்கம் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் அது ஒரு அயற்கேத்தனம் அப்படின்னு சொல்ற நம்ம சொல்லலாம் எது புனிதமானது எது மேலானது என்று இவர்கள் சொல்லுகிறார்களோ அந்த அர்த்த சாஸ்திரம் அந்த நிதியை இது அயோக்கியத்தனம் சொல்லுது நாங்கள் அயோக்கியத்தனத்தை இந்த நாட்டில் அரங்கேற்ற போகிறோம் என்பதை வெளிப்படையாக இந்த தொழிலாளர் கொள்கை இந்த சிரம் சக்தி நிதி பிரகடனப்படுத்தி தீர்மானம் வச்சார் நான்கு சட்ட தொகுப்புகள் பெற செய்வதற்கு இந்திய தொழிலாளி வர்க்கம் ஒன்றாக நின்று இடையராத போராட்டத்தை நடத்தி கொண்டே இருக்கிறோம்

ஆனா இன்னொரு பக்கம் அமலாகிட்டே இருக்கு அது பத்திரமா இருக்கு இன்னொரு பக்கம் அமலாகிட்டே இருக்கு எட்டு மணி நேரம் வேலை போச்சு தமிழ்நாட்டில் ஏதோ நம்மளாம் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்கள்லாம் சேர்ந்து சத்தம் போட்டதுனால தமிழ்நாடு அரசாங்கமும் அது சுயமரியாதை கொள்கையை கொண்டிருப்பதால் திரும்பப்படும்

ஆனால் இன்னொரு பக்கம் அவர்கள் சொன்னதைப் போல நாம் எங்கு வலுவாக போராடினோமோ அங்கு ஒன்றிய அரசாங்கம் அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி அல்லது பாஜக வெற்றி பெற முடியவில்லை இந்தி இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது உண்மைதான் இவ்வளவு சிறுபான்மையாக இருக்கிற போதும் தாக்குதல் மேலும் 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 அதிகரித்துக் கொண்டே இருக்கு இந்த தாக்குதல் அல்லது தற்காப்புக்கான தாக்குதல் என்பது நம்மை தாக்குவர்களை திரும்பி தாக்குவது என்பது கேள்வி இருபத்தைந்து கோடி பேர் வேலைநிறுத்தத்தில் பங்கேற்கிறார்கள் இந்த மேடையில் இருக்கிற தலைவர்கள் கோவித்துக் கொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கிறேன்

வாக்காக மாறு போது வர்க்கட்சி பக்கம் வரமருக்கிறது இருக்கிறதே இன்னமும் சொல்ல போனால் வட மாநிலங்களில் போர்க்களத்தில் தொழிலாளியாக வர்க்க நின்று போராடி வெற்றி பெறுவதற்கு தலைமையேற்கிற பல தலைவர்கள் சங்கிகளுடைய வாக்காளர்களாக இருக்கிறார்கள் என்கிற ஆய்வு இன்றைக்கு வெளிவந்து கொண்டனர் எங்கோ நம் தவறி இருக்கிறோம் நான் மீண்டும் விடுதலை பெறக்கூடிய காலத்துக்கே செல்கிறேன் அப்போது ஏஐடி பொதுச் செயலாளராக தோழர் என் எம் ஜோஸ் இருந்தார் அவர் தமிழிஸ்ட் இல்லை காங்கிரசிலும் மிதவாதி இந்திய தொழிலாளர்களுக்கான பங்களிப்பை தொள்ளாயிரத்தி இருபது ஏஐபிசி தொடங்குவதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இந்தியாவின் முதல் தொழிற்சங்கம் தொடங்குவதற்கு முன்பாக மிகப்பெரிய பங்களிப்பை செலுத்திய இந்திய தொழிலாளர்கள் இன்றைக்கும் தொழிற்சங்க இயக்கம் மதித்து ஏற்றுக்கொள்கிற போற்றுகிற கலைஞர் இதற்கு முன்னால் இருந்த ஒரு தொழிற்சங்க ஸ்தாபனம் அது சர்வதட்சி ஸ்தாபனமாக இருக்கிறது இந்த சர்வதட்சி ஸ்தாபனமாக ஒன்றுபட்டு இருந்த காரணத்தினால்தான் வெள்ளை முதலாளிகளை எதிர்த்து நின்று வீர சமர் உரிந்து இந்திய தொழிலாளி வர்க்கம் பல்வேறு வெற்றிகளை ஈன்றிருக்கிறது இப்போது ஒரு கட்சி தனக்கென்று ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்க முயற்சிக்கிறது முடிவு செய்திருக்கிறது இது வருகிற காலத்தில் மிகப்பெரிய இந்திய தொழிலாளி வழக்கத்திற்கு சேதத்தை ஏற்படுத்தும் ஆகை இந்த முயற்சியை தடுப்பதற்கு இந்திய தொழிலாளிகள் படு சூரணப்படுத்தி போராடை விட தடுத்து நிறுத்த வேண்டும் சொன்னாங்க ஆனால் அனுபவம் என்ன ஒன்றுபட்டுதான் நிற்கிறோம் தமிழ் தமிழ் சிறந்தவர்கள் கிராஸ் ரூட்டில் அளவுக்கு போவதில் இன்னும் சிக்கல் இருந்தாலும் போகிறோம் செக்டர் போவதற்கு சிக்கல் இருந்தாலும் முயற்சிக்கிறோம் நம்முடைய எதிரிகள் மேலும் மேலும் தாக்குதலை அதிகரித்துக் கொண்டே போகிறார்கள் தொழிலாளி வர்க்கம் தொழிற்சேல் இயக்கத்தை தொடங்கிய போது நமக்கு கற்றுத்தந்தவர்கள் சொன்னார்கள் சொன்னார்கள் சொல்லுகிற சொல்லுகிறபோது இன்னொன்றையும் சேர்த்து சொன்னார்கள் கூட்டு சக்தி வேண்டும் என்று சொன்னார்கள் சொல்லி முடிக்க விரும்புகின்றேன் இந்தியாவில் வங்கி துறையில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுடைய சங்கங்களில் வங்கி ஊழியர்கள் சங்கம் இருப்பது போராடுகிறார்கள் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒன்றிய அரசாங்கம் சொன்னது உங்களுக்கு நாங்கள் ட்ரிபியூனல் அமைக்கிறோம் என்று சொன்னது வங்கியூழியர் சங்கத்தினுடைய தலைவர்கள் போயிட்டு அந்த நீதிபதிக்கு ஒரு சொன்னார்கள் எங்களுக்கு ட்ரிபியூனல் வேண்டியது இல்லை என்று நீதிபதி வியந்து போய் கேட்டார் ஏன் அரசாங்கம் ஒரு நீதிபதியை நியமித்து தொழிலாளர்களுக்கு உரிமை எல்லாம் உங்களுடைய கோரிக்கையை கேட்டு உங்களுடைய நலனை பிரதிபலிப்பதற்காக உத்தரவுகளை தரப்போகிறதே அதை ஏன் வேண்டாம் என்று மறுக்கிறீர்கள் என்று கேட்டபோது அந்த தலைவர்கள் சொன்னார்கள் நாங்கள் தொழிற்சங்கமாக ஒன்றாக இருக்கிறோம் எங்களுக்கு வேலை வருகிற முதலாளியாக இருக்கிற ஐபிஐ இந்தியன் பேங்கர்ஸ் அசோசியேஷனோடு சமப பலத்தோடு இருக்கிறோம் அவர்களோடு எங்களுக்கு தேவையானவை பேசி என போராடி நாங்கள் இருவரும் உறுதி செய்து கொள்ள முடியும் இதில் மூன்றாவதாக பஞ்சாயத்து செய்வதற்கு ஒரு நீதிபதி எங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னார் சொன்னால் கலெக்டிவ் பார்க்கி என்று சொல்லக்கூடிய இந்த கப்பாசிட்டியை இந்திய தொழிலாளி வர்க்கம் தொழிற்சங்க இயக்கம் எத்தனை துறைகளில் நாம் பெற்றிருக்கிறோம் இதை இழந்திருக்கிறோம் இதனை பெறுவதற்குரிய பலத்தோடு நாம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அது குறித்து யோசிக்க வேண்டும் அதற்காக களத்தை விட்டு விட்டு போகப் போவதில்லை இதுவும் தேவையாக இருக்கிறது தேவையையும் சேர்த்து இந்த மாநாடு விவாதிக்கும் என்று நான் நம்புகிறேன் முடிவுக்கு வருவீர்கள் என்று கூறுகிறேன் மற்ற அந்த மேடையில் இருக்கிற அனைவரையும் கூட எனக்கு கூடுதல் உரிமை இருக்கிறது எனக்கு நான் இந்த மேடைக்கு அமைப்புடைய அமைப்பினுடைய என்கிற உணர்வோடு வருவதில்லை அது என்னுடைய உணர்வோடு தான் வருகிறேன் அந்த உறவு நமக்கு நமக்குள்ள இருக்கிறது தமிழ்நாட்டில் ஒரு நீண்ட பாரம்பரியம் நமக்குள் இருக்கிறது இந்தியாவிலேயே எங்கு இல்லாத பாரம்பரியம் ஏ தலைவர்கள் தலைவர் ஏஎஸ் அவர்கள் சொன்னதை போல வேதினம் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாம் இருவரும் இணைந்த வேதின விழாக்களை தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடத்தி கொண்டிருக்கிறோம் விவாதிக்கிறோம் இணைந்து நிற்கிறோம் போராடுகிறோம் சிந்தனையில் செயல்பாட்டில் தனி மேடையாக இருந்தாலும் ஒரே மேடையாக இருந்தாலும் ஒன்றாக நின்று போராடுகிறோம் இந்த தொழிற்சங்க இயக்கங்களும் இயக்கங்களும் எந்த ஒரு தொழிற்சங்க இயக்கமும் நாங்கள் விஞ்ஞான சோசியலிசத்திற்கு எதிரானவர்கள் என்று கொடுமை முடிவு எடுத்து எது அடிப்படையானது என்று முழங்கி இந்த தொழிற்சங்க இயக்கத்தை இந்தியாவில் நம்முடைய முன்னோர்கள் தோற்றுவித்தார்களோ அந்த அடிப்படையில் அடிமடியில் கை வைக்கிற ஒரு அரசாங்கம் இன்றைக்கு இருக்கிறது சொன்னால் அதனை எதிர்த்த இயக்கங்கள் அதனை எதிர்த்த தொழிற்சங்க இயக்கத்தை தொழிற்சங்க ஒற்றுமை என்பதை தாண்டி ஒன்றுபட்ட தொழிற்சங்கம் ஒரே தொழிற்சங்கம் என்பதை நோக்கியும் கூட முன்னேற வேண்டிய தேவையை நாற்பத்தி ஏழில் ஜோசி உணர்த்தியதை நாம் சிந்திக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது இத்தகைய வழிகளில் நாம் பயணிப்போம் நாமே வெல்லுவோம் நாம் மட்டுமே வெல்லுவோம் இந்திய தொழிலாளி வர்க்கம் மட்டுமே வெல்லும் வெல்லுவோம் நன்றி வாய்ப்புகள்